போற எந்த மாநாட்டிலையும் எந்த கூட்டத்திலையும் அந்த மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது. யாராவது ஏதாவது சொன்னா போகாதீங்கன்னு சொன்னா தாய்மார்களே உங்களுக்கு நான் ஒரு ரிக்வெஸ்டா வச்சுக்கிறேன், தயவு செஞ்சு போகாதீங்க. அவங்க பெரியவங்க ஆம்பளைங்க போறதா இருந்தா அவங்க போகட்டும், அவங்களுக்கு எப்படி பாதுகாக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியும். நீங்க குழந்தைங்களோட வீட்டுல உட்காந்து டிவி முன்னால உட்காந்து அதை நீங்க பாருங்க. இந்த குழந்தைங்களை எல்லாம் நீங்க கூட்டிட்டு போகாதீங்க. இந்த மாதிரி சம்பவம் இனிமே நம்ம taminadu taminadu என்ன எங்கேயுமே நடக்கும், எங்கேயுமே நடக்கக்கூடாது. நடக்கிறதுக்கு நாம அலோவ் பண்ணக்கூடாது. என்கிட்ட ஒரு விஷயம் ஒரு ஆளு சொல்லி நீ போகாதுன்னு சொன்னா நான் போகக்கூடாது. போனதுக்கு அப்புறம் ஐயோ அவங்க சொல்லும் போது நான் கேட்டிருக்கலாமே அப்படின்னு நான் ஃபீல் பண்றது. என்னோட ஃபேமிலி ஆளுங்க வந்து கொஞ்சம் கண்டிச்சு போக வேண்டாம்னு சொல்லியிருந்தா அந்த அம்மா போயிருக்காதுன்னு அவங்க ஃபீல் பண்றது. அதனால குடும்பத்துல பிரச்சனை வர்றது எதுவுமே வேண்டாம். பாருங்க, என்னமோ குரங்கு கையில பூமாலை கொடுத்த அந்த மாதிரி மரணம் அப்படின்ற ஒரு விஷயம் கடந்து நாற்பத்தோரு ஜீவன் பிச்சு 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 எடுத்துருக்கு. அது நம்ம கேரளத்துல. அதனால தயவு செஞ்சு இந்த மாதிரி எதுவும் நடக்காம நாம பாத்துக்கணும், எல்லாருமே பாத்துக்கணும். நான் யாரையும் குறை சொல்றதுக்கோ யாரை பத்தியும் நல்லதா பேசுறதுக்கோ கெட்டதா பேசுறதுக்கோ ஒரு இந்த பார்ட்டிக்கு தகுந்த மாதிரி பேசுறதுக்கோ அந்த பார்ட்டிக்கு தகுந்த மாதிரி பேசுறதுக்கோ அந்த பார்ட்டியை சாடி பேசுறதுக்கோ இந்த பார்ட்டியை சாடி பேசுறதுக்கோ நான் வரல. எனக்கு வந்து அந்த குழந்தைங்க நினைக்கும் போது ஒரு மாதிரி ஆகுது. அதனாலதான் நான் இங்க வந்திருக்கேன். தயவு செஞ்சு நான் என்னோட இந்த வரவை வேற எந்த கலரையும் போட்டு பூசிடாதீங்க. Thank you so much.